நமது DD Tamil இல்
பூமியை ஒருத்தன் பாயா சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டான். இதான கதை. ஒரு இளைஞன் கேட்குறான், பூமியை தான் பாயா சுருட்டி விட்டாருங்கிறீங்களே, எங்கே நின்றுக்கிட்டு சுருட்டினாருங்க?
பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து ஐந்துக்கு விடுதலை திருநாள் சிறப்பு பட்டிமன்றம்.
இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி முழுக்க யாரை தேடுது? இந்திய இளைஞர்களை தான் தேடுகின்றது.
சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி இளைஞர்களைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறது. சனிக்கிழமை ராத்திரி அவனை தேட வேண்டியது இருக்கே.
கல்லூரி முடிச்சுட்டு வர்றனால நாலு வருஷத்துக்கு அப்புறம் அவனை கூப்பிட்டு கேளுங்களேன், டேய் நீ என்ன ஆக போற, நீ என்ன ஆக போறேன்னு எனக்கே தெரியல ஐயா. அவனுக்கே அவன் மீது நம்பிக்கை இல்லாத போது நீங்கள் இந்தியா அதை நம்பிக்கொண்டிருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய மூடத்தனம் இது.
இளைஞர்கள் குறித்து பேசும்போது அவர்கள் நம் தேசத்தின் எல்லைகளை இரவும் பகலும் காத்து உயிரை தியாகம் செய்வதற்கும் அஞ்சாத ராணுவ வீரர்கள் தான்.
ஒவ்வொரு இளைஞனும் நான் நேர்மையாக இருப்பேன், நான் உண்மையாக இருப்பேன் என்கிற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டால் இந்த நாட்டில் குற்றங்கள் என்பதே இல்லாமல் போகுமே.
நாளைய வாழ்க்கையை நினைத்து பயப்படும் வாழ்வை இந்தியா பலமுறை எதிர்த்திருக்கிறது. புத்தனிடம் போய் கேட்டார்கள். புத்தன் கூறினான், இந்த கணம் உன்னுடைய வாழ்நாள், நாளையை நாளை பேசிக் கொள்ளலாம், இன்றைக்கு வாழ் என்று.
இன்ஸ்டன்ட் சக்சஸ், இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ், அதுதான் இன்றைய இளைஞர்களினுடைய தாரக மந்திரம்.
இளைய பாரதத்தினாய் வா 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 என்றுதான் பாடினார். பாரதியாரின் அத்தனை ஆத்திச்சூடியும் இன்று இளைஞரிடம் இருக்கின்றது.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல. இவனை நம்பி நம்ம என்னத்தை செய்யறது, என்னத்தை சொல்றது?
இல்லடா ஃபெயிலாக போயிட்டே அப்படின்னு கணக்கில் போயிட்டு சார் ஒரு மார்க் திருத்தினவர் அந்த ஒரு மார்க்கை சேர்த்து போட்டிருக்கப்படாதா? ஒன்றை குறைச்சி போட்டு ஒருத்தனை ஃபெயில் ஆக்கிட்டாரு. ச்சே, மார்க் லிஸ்ட்டை கொண்டாடா அப்படின்னு வாங்கி பார்த்தா ஒன்று தான் வாங்கியிருக்கான்.
இன்றைய இளைஞர்கள் பெரும் நம்பிக்கையா வெறும் எண்ணிக்கையா எனும் தலைப்பில் நடுவராக பங்கேற்கிறார் நகைச்சுவை இமயம் முனைவர் இரெ. சண்முகவடிவேல். பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து ஐந்துக்கு விடுதலை திருநாள் சிறப்பு பட்டிமன்றம் நமது DD Tamil இல் கண்டு களியுங்கள்.